arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இன்னும் வரவில்லையே அவர், இன்னும் வரவில்லையே சிவமே சிவமே. அவர் எப்பத்தான் வருவாரோ, அவர் எப்பத்தான் வருவாரோ சிவமே சிவமே. நான் சிறு வயதில், சின்னம் சிறு வயதில் என்னை ஆட்கொண்டாய். சின்னாஞ்சிறு வயதில் என்னை ஆட்கொண்டாய். எப்பத்தான் வருவீரோ சிவமே, எப்பத்தான் வருவீரோ. தன்னை அறியா என்னை, தன்னை அறியா என்னை இன்னல் உற செய்தாய். தன்னை அறியா என்னை இன்னல் உற செய்தாய். எப்பத்தான் வருவீரோ சிவமே, நீ எப்பத்தான் வருவீரோ. இது தகுமோ இது முறையோ, இது தகுமோ இது முறையோ, இது சரியோ, எப்பத்தான் வருவீரோ சிவமே, எப்பத்தான் வருவீரோ. கொண்டு குளம் பேசுவார், கொண்டு குளம் பேசுவார் உண்டோ உலகிலீர், உண்டோ உலகிலீர். அவர் எப்பத்தான் வருவாரோ சிவமே, அவர் எப்பத்தான் வருவாரோ. இப்படி வள்ளல் பெருமான் வந்து அவருடைய arutperunjothi ஆண்டவர் தான் அவர் அப்படி கேட்கிறார், அவர் தான் அப்படி பேசுகிறார். இன்னும் வரவில்லையே அப்படின்னு. சின்னஞ்சிறு வயதில், அதாவது எட்டு ஒன்பது வயசுல வந்து திருவொற்றியூரில் அவர் ஆட்கொண்டார். இறைவன் அருளை கொடுத்தார், அருளை பெற்றார். அதனால சின்னம் சிறு வயதில் என்னை ஆட்கொண்டாய் அப்படின்றார். சின்ன வயசுலேயே என்னை ஆட்கொண்ட, இன்னும் வரவில்லையா அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் தன்னை அறியா என்னை, என்னையே நான் அறியல, தன்னை அறியா என்னை இன்னலுற செய்தாயோ, தன்னை அறியா என்னை இன்னலுற செய்தாயோ அப்படின்னு சொல்றார். இது தகுமோ, இது முறையோ, இது சரியோ அப்படின்றார். அப்ப கொண்டு குலம் பேசுவார். இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்க ஒன்றா இருக்கும், பேசுறது ஒன்றா இருக்கும், கொடுக்குறது ஒன்றா இருக்கும், அப்படியே பேசுவாங்க. அந்த நம்ம உள்ள இறைவன் இருக்கிறான், நம்ம கரெக்டாக பேசணும். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம், நோக்குண்டாம் மேனி நுடங்காதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த வாக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். வாக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் கரெக்டாக இருந்தால் அவர் வந்துடுவார். எப்போ சிவன் நம்மகிட்ட வந்துடுவார். சிவன் உள்ளதான் இருக்கார். அதான் கொண்டு கொள்ளம் பேசுவார். சொல்கிறது ஒன்று, அவங்க செய்யறது ஒன்றா இருக்கும். இது உண்டோ உலகிலீர், இந்த உலகத்தில் இப்படியா இருந்துட்டு இருக்கு. அதனால அவங்கெல்லாம் நலம் பெறணும், வளமாக இருக்க வேண்டும், நலமாக அவங்க இருக்க வேண்டும் அப்படின்றது தான் பெருமான் சொல்றாரு. தன் சித்த அனைத்தையும் தன் சமூகத்தில் என் சித்தாகிய என் தனி தந்தையே. எப்படி சொல்றாரு? தன் சித்த அனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்தாகிய என்றனி தந்தையே அப்படின்றார். உன்னுடைய சித்தப்பூரை எனக்கு கொடுத்தப்ப என் தந்தை எனக்கு அந்த சித்தப்பூரை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றார். அவருடைய சித்தை அனைத்தையும் இந்த மகனேன்னு கொடுத்துட்டாராம் வள்ளல் பெருமானுக்கு. தன் சித்த அனைத்தையும் தன் சமூகத்தில் என் சித்தாகிய என்றனி தந்தையே அப்படின்றார். நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடி சித்திகள் அனைத்தையும் எனக்கு அளித்தாய் தந்தையே அப்படின்றார். நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடி சித்துகளாம். நான் அந்த அத்தனை சித்துகளையும் எனக்கே அளித்தாய் அப்படின்றார். எனக்கு அளித்த தந்தையே அப்படின்றார். அவர் என்ன சொல்றாரு? இவ்வளோ கொடுத்தது மட்டும் இல்லை, இவ்வளோ கொடுத்தது மட்டும் இல்லை, ஆடூர் சித்திகள் அறுபத்தி நான்கேழு கோடியும், ஆடூர் சித்திகள் அறுபத்தி நான்கேழு கோடியும் விளங்கும் குளவும் மெய்ப்பொருளே. இத்தனை சித்துகள் வந்து விளங்குது. விளங்கும் குளவும் மெய்ப்பொருளே, இதுதான் மெய்ப்பொருள், இறைவன் தான் மெய்ப்பொருள் அப்படின்றார். அப்புறம் இந்த சமயம் அனைத்தும் நதிகள் அப்படின்றார். எப்படி? சமயம் அனைத்தும் நதிகள். இறைவன் ஒருவனே கடவுள், இறைவன் ஒருவன்தான், அவன்தான் கடல் அப்படின்றார். இறைவன் ஒருவனே கடல் அப்படின்றார். நதி எங்க ஆரம்பிச்சாலும், எந்த பக்கத்தில் பூமியில எங்க இருந்து ஆரம்பிச்சாலும் அது வந்து கடலுக்கு தான் வரணும். அதனால அப்ப கடல் தான் இறைவன். எல்லா நதிகளும் எல்லா எல்லாம் வந்து அங்கே சேரும். அதுதான் அவர் சொல்றார், சமயங்கள் அனைத்தும் நதிகளே அப்படின்றார். சமயங்கள் அனைத்தும் நதிகளே அப்படின்றார். அப்ப இறைவன் ஒருவனே கடல் அப்படின்றார். அதனால நாம் என்ன பண்ணணும்? கடல் போல இருக்கிற இறைவனை தினமும் காலை மதியம் ஒரு பத்து நிமிஷம் நினைத்தோமானால் நம்முடைய தீய வினைகள் அகலும், முன் செய்த தீய வினைகள் அகலும். ஏன்னா பட்டினத்தடிகளும் அப்படிதான் சொல்றார். என்னை பெற்ற தாயாரும் என்னை பிணம் என்று இழந்து விட்டார் அப்படின்றார். யாரு? பட்டினத்தடிகள். என்னை பெற்ற தாயாரும் பிணம் என்று இகழ்ந்து விட்டார். பொன் பெற்ற மனைவியும் பொன் பெற்ற மனைவியும் சொல்லி புலம்பி அழுது விட்டார். பொன் பெற்ற மனைவியும் சொல்லி புலம்பி அழுது விட்டார். நான் பெற்ற மைந்தரும் பின் வந்து வளமாக குடம் உடைத்தார். உன் பற்று ஒழிய ஒரு பற்று இல்லை பராபரமே சிவமே அப்படின்றார். உன் பற்று ஒழிய ஒரு பற்று இல்லை பராபரமே சிவமே அப்படின்றார். அப்ப தன்னை பெற்ற தாய் தாயாரும் என்னை பிணம் என்று இழந்து விட்டார், இகழ்ந்து விட்டார் அப்படின்றார். என்ன பெத்த என்ன பண்ணுறது, பெத்த பிள்ளை இந்த மாதிரி இறந்து போச்சு, பிணமாகி போச்சு, நான் என்ன செய்வேன் அப்படின்னு அவங்க பிணம் என்று பேர் பேரிட்டு அழைச்சிட்டாங்க, பிணமாயிட்டான் அப்படின்ட்டு. அதான் என்னை பெற்ற தாயும் பிணமென்று இகழ்ந்து விட்டார். பொன் பெற்ற மனைவியும் போ என்று சொல்லி புலம்பி விட்டாள் அப்படின்றார். பொன் பெற்ற மனைவின்னா அதுக்கு முன்னாடி எப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பார்த்து என்ன எவ்வளோ போடுறீங்கன்னு கேட்பாங்க. அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் பொ பொண்ணு போட்டு கட்டின்னு போ கல்யாணம் பண்ணின்னு போகணும். அவங்க பொண்ணு மட்டும் தான் கொடுப்பாங்க, நகையெல்லாம் இவங்க போட்டு தான் கட்டி கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ அதுதான் சொல்கிறார். அப்போ பட்டினத்தடிகள் காலத்துலேயே அப்படி தான் இருந்துருக்குது. பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் தான் நகை போட்டு கட்டின்னு போயிருக்காங்க, அந்த வரதட்சணைலாம் கிடையாது அப்போ. அப்போ இப்போ தான் வரதட்சணை ஒரு நோயாகி போச்சு நாட்டில், பெரிய நோயாக இருக்குது. ஆனால் பொன் பெற்ற மனைவியும், யார் நாங்கள் நகை போட்டு கல்யாணம் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், பொன் பெற்ற மனைவியும் போ என்று சொல்லி புலம்பி விட்டாள் அப்படின்றார். அந்த அம்மாவும் நான் என்ன செய்வேன், கண்ணாடி சீப்பிழந்தேன் பெண்ணாக ஏன் பிறந்தேன் இந்த உலகத்தில், கண்ணாடி சீப்பிழந்தேன் பெண்ணாக ஏன் பிறந்தேன், கணவனை நான் இழந்தேன் பராபரமேன்னு அந்த அம்மா பாடுறாங்க. அந்த பிணத்தை பார்த்து வந்து பார்க்க வந்தவங்களும் பந்தலில் பாவக்கா கொத்து கொத்தா தொங்குது, போவக்களை பறிச்சிக்கலாம் அப்படின்னு அவங்க பாடுறாங்க. அப்போ அந்த வீட்டுக்காரங்க எப்படி பாடுறாங்கன்னா, நான் விதைக்கு தான் விட்டுருக்கேன், அதை பறிச்சுக்கிட்டு போகாதீங்க அப்படின்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிணத்து வீட்டுக்கு போனாலும் சில பேர் வந்து அவங்களுடைய சுயநலத்தை பார்ப்பாங்க. ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுது, மனைவி ஒரு கல்யாண கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருப்பேன், இந்த ஆள் கல்யாணம் பண்ணி இடையிலே என்னை விட்டுட்டு போகிறான், நான் கண்ணாடி சீப்பிழந்தேன், பெண்ணாக ஏன் பிறந்தேன், கணம் என் கணவனை நான் இழந்தேன் அந்த அப்படி அந்த அம்மா பாட்டுப்படு. இப்படி பெற்ற மைந்தரும் பிள்ளை இருக்கிறாங்களே, அவங்க என்ன பண்ணுறாங்க, பின் வந்து வளமாக குடம் உடைத்தார். அங்கே வந்து பிரம்மா விஷ்ணு ருத்ரன் சொல்லி மூணு பொத்தல் போடுவாங்க அந்த குடத்துல, மண் குடத்துல. இந்த மண்ணான உடம்பு உடைஞ்சு போச்சு, அதில் இருந்த பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூணு பேரும் புறப்பட்டு விட்டார்கள் அப்படி என்று உலக மக்களுக்கு காண்பிக்க காண்பிக்கிறதுக்கு தான் இதை சொல்கிறாங்க, உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் இதை சொல்கிறாங்க. அப்போ அந்த மூணு பொத்தை போடுவாங்க. மூணு பொத்தை போட்டு அவன் பின் புறங்கையால் தள்ளுவான். அப்படி புறங்கையால் அப்படி தள்ளுவான். யாரு? பிள்ளை. புறங்கையால் மூணு காசி போகிறேன், ராமேஸ்வரம் போகிறேன், எங்கள் அப்பா வைகுந்தம் போகிறாரு அப்படின்னு. அதுதான் சொல்கிறாரு, நான் பெற்ற மைந்தரும் பின் வந்து வளமாக குடமுடைத்தார். ஒன் பற்று ஒழிய, ஒன் பற்று தவிர ஒரு பற்று இல்லையே பராபரமே சிவமே அப்படின்றது. அதன் பிறகு என்ன சொல்றாரு, பற்றற்றான் பற்றினை பற்றுங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டால், அந்த பற்று வந்து பிள்ளைங்க மேலே இருக்கலாம், மனைவி மீது இருக்கலாம், தாய் தந்தையார் மீது இருக்கலாம், அதெல்லாம் பற்று இல்லை. அந்த பற்றால இறைவனுடைய அருள் கிடைக்காம போவாது. பொன் பொருள் மனைவி மக மண் இப்படி மாட மாளிகை கோட கோபுரத்து தான் அதுதான், அது மேலே பற்று வைக்காதீங்கன்னு சொன்னார். ஏன்னு கேட்டால், பட்டினத்தடிகள் வந்து தனக்கு மறையக்கூடிய வாய்ப்பு வந்தும் தன்னுடைய தாயாருக்கு தீ மூட்ட வேண்டும், அந்த பிள்ளை தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் வெயிட்டிங்கில் இருக்கிறார். பேய் கரும்பு தித்திச்சு விட்டது, ஆர்டர் வந்துடுச்சு, இருந்தாலும் தாய்க்கு வந்து நாம் கொல்லி வைக்காம போகக்கூடாது. பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உடலை மேவியே எம்மை மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் இரண்டும் இமைப்பது மறந்தாலும், கண்கள் இரண்டும் இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தின் உள்ளிருந்து ஓங்கும், நற்றவத்தின் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். அதன் பிறகு பட்டினத்தடிகள் என்ன சொல்றாரு? என் செயலாலாவது என் செயலாலாவது யாதொன்றும் இல்லையே, என் செயலால் ஆவது யாதொன்றும் இல்லையே, உன் செயலே என்று உணரப் பெற்றேன், உன் செயலே என்று உணரப் பெற்றேன், என் செயலால் ஆவது யாதொன்றும் இல்லையே, என் செயலால் ஆவது யாதொன்றும் இல்லையே அப்படின்றார் பட்டினத்தடிகள். பட்டினத்தடிகள் இப்படி சொல்றார், எல்லாம் உன் செயல். அதான் வள்ளல் பெருமான் சொல்றார், எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்துனார். அப்படின்னா அந்த வல்லவங்க தான் இருக்கான், அந்த வல்லவங்கிட்ட ஏத்து, எல்லாமே செயல் கூடும், செயல் கூடாத்து ஒன்றில்லை, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை, ஆணைனா சத்தியம், என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து என்னார். இங்கு ஏத்துங்க பாடினார். உருதரித்த நாடியில் ஒடுகுகின்ற வாய்வை, உருதரித்த நாடியில் ஒடுகுகின்ற வாய்வை கருத்தினால் எண்ணியே கபாலம் ஏத்த வல்லீரே. கபாலம் ஏத்தனாதான் நாம ஈடுகட்டி செல்லலாம், இறைவனிடம் போய் உணரலாம். இறைவனை யாரும் பார்க்க முடியாது. வள்ளல் பெருமான் சொல்றாரு உணரலாம் அப்படின்றார். அப்ப இந்த ஊன் எடுத்த இந்த ஊன் எடுத்த பின் செய்த தீவினை யாது ஒன்றில்லை. என்ன சொல்றாரு? இந்த ஊன் எடுத்த இந்த உடம்பு, இந்த ஊன் எடுத்த நாள் முதல் பின் நான் செய்த, என்ன சொல்றாரு, இந்த ஊன் எடுத்த பின், இந்த ஊன் எடுத்த பின் செய்த தீவினை யாது ஒன்றில்லை. நான் அந்த உடம்பை எடுத்து வந்த பிறகு பிறந்திலிருந்து இதுவரை நாள் வரைக்கும் யாருக்கும் தீங்கு செய்யலை, யாருக்கும் கெடுதல் செய்யலை, நல்லதை மட்டும்தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்றார். பிறப்பதற்கு முன் பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ நான் பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கு வந்து மூண்டது இதுவே. நான் பிறப்பதற்கு முன் செய்த தீவினையோ இங்கு வந்து மூண்டது இதுவே அப்படின்றார். என்ன சொல்றாரு? என்னால் ஆவது ஒன்றும் இல்லை இறைவா, பராபரமே, யாதொன்றும் இல்லை, உன் செயலே என்று உணரப்பெற்றேன். நீ நீதான், நீ செய்த, நீ எதை வேணாலும் நீ தான் செய்யலாம், எங்களால் எதுவும் செய்ய முடியாது. எங்களுடைய வந்து உன்னை உன்னுடைய பாதத்தை பற்றி கொள்வதுதான் எங்கள் வேலை. உன்னுடைய பாதத்தை பற்றிக்கிட்டே இருக்கிறது தான், அந்த பற்று தான் எங்கள் வேலையை தவிர எங்களால் ஆவது ஒன்றில்லை, உன்னால் தான் ஆகும், உன்னால் தான் முடியும் அப்படின்னு சொல்றார். அந்த உடம்பெடுத்த பிறகு நான் எந்த தவறும் செய்யலைன்னு சொல்லிட்டார். முன் செய்த தீவனையும் முன் பிறப்பில் முன் பிறப்பில் முன் செய் ஏற்கனவே பிறந்த பிறப்பில் செய்த தீவினையும் இங்கு வந்து மூண்டதுவே அப்படின்றார். அதுபோல் நாம் வந்து காலை மாலை குடும்பம் வரைக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷத்தை இந்த இடத்துல நம்முடைய மூச்சு காத்தை இங்கே எண்ணணும், நினைக்கணும். இப்போ நமக்கு வந்து நிறையா வந்து விஷக்காற்று இப்போ அதிகமாக இருக்குது. நம்ம உள்ள விஷக்காற்று இருக்கிற வரைக்கும் நம்ம மெடி தியானம் பண்ண முடியாது, இறைவனை உணர முடியாது. கபாலத்தில் ஏற்றுன்றாங்க, கபாலத்தில் ஏற்ற முடியாது. என்ன பண்ணால் ஒரு பைப் எடுத்துக்கணும், இல்லைன்னா கையை அப்படி வச்சுக்கிட்டு அப்படின்னா இந்த அடிவயிறு சுருங்கும் போது அங்கே இருக்கிற விஷக்காற்று வெளியேறும். அப்போ விஷக்காற்று வெளியேறினா நோய் இல்லை. நம்ம உடம்புல ஏன் நோய் வருது அப்படின்னு சொன்னால், உள்ளே இருக்கிற விஷக்காத்தானது சரியாக வெளியேற வெளியேறாததுனால், அங்கே தேக்கம் அடையிறதுனால அங்கே நோய் உருவாகுது. நம்ம உடம்புல இருக்கிற குடல்ல நல்ல கிருமி இருக்குது, சாப்பிட்ற சாப்பாட்டை செரிமானம் செய்யுது. அந்த கிருமியே அங்கே தங்கி விட்டால் அது ஒரு நோயை உண்டாகும். அது உற்பத்தியாகும் வெளியாகும், உற்பத்தியாகும் வெளியாகும். அதுபோல் நம்ம உடம்பானது இந்த நரம்பு அனைத்தும் இந்த சுவாசமானது இந்த அமுத காத்தானது அங்கே செல்லணும். அப்போ தான் இந்த மூக்கை அப்படி இழுக்கணும், லேசாக அப்படி இழுத்து அப்படி இழுத்து இந்த மூக்கால் அப்படி விடணும். இப்படி ம இந்த வலது மூக்கால் எடுத்து இடது மூக்கால் விடணும், இடது மூக்கால் எடுத்து வலது மூக்கால் விடணும். அப்புறம் இடது மூக்கால வலது மூக்கால் நேராக இழுக்கணும், அப்புறம் இடது மூக்கால நேராக இழுக்கணும். இது போதும். அதன் பிறகு சூரியனையும் சந்திரனையும் ஒன்றாக சேர்க்கணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மூக்கால் இழுக்குது. அப்படி இழுத்தோம்னா உள்நாக்கு மேலே உள்நாக்கு பின்புறம் ஒரு மாடம் இருக்குது, அங்கே ஒரு கூடம் இருக்குது. அந்த கூடத்துக்கு மேலே அது ஒரு ஊசி முனை வாசல் இருக்குது. அந்த வாசலில் இந்த காற்றானது உள்ளே செல்வது போல பாவனை செய்ய வேண்டும்.
உள்ளே செல்வது போல பாவனை செய்தீங்கன்னா அது போகும். இப்போ நீங்கள் புளிப்பான பொருளை நினைக்கும் போது நாக்கில் எச்சி ஊறுது, சுவையான ஒரு பொருளை பார்க்கும்போது நாக்கில் எச்சி ஊறுது. அதுபோல் உள்நாக்கும் கீழே, அது ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கிறேன், உச்சிக்கும் கீழடிய ஊசி முனை வாசலுக்குள் மெச்சிக்கும் மேலேறி என் கண்ணம்மா உன் புதுமை கண்டோனும் அப்படின்றார் அடிக்கடி சித்தர். அதுபோல் கொஞ்சம் நிறைய சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால இந்த இரண்டு மூக்காலும் போகிற காத்தானது சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்தும் போது அக்னி, சூரியனும் சந்திரனும் ஒன்றா சேர்ந்து அக்னி காத்து. இந்த காற்று உள்நாக்கு பின்ன பின்பக்கம் போயிட்டு நீங்கள் அங்கே ஒரு கூடம் இருக்குது, சந்து ஒன்று இருக்குது, லேசாக இந்த அளவு ஒரு ஒரு அங்கலம் அளவில் அங்கே ஒரு ஊசி மன வாசல் இருக்குது. அந்த வாசல் வழியாக இந்த பிராணனை ஏற்ற வேண்டும். அது பெருமூளைக்கும் சிறுமூளைக்கும் மையமாக நடுவில் சென்று நம்முடைய முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரத்துக்கு போய் சேரும். மூலாதாரத்துக்கு போய் சேருதுன்னு நீங்கள் பாவனை பண்ணணும், நீங்கள் நினைக்கணும். அதான் சொன்னார் இல்லை, நினைந்து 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 உணர்ந்து உணர்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து நன்னிதியே நாண நடத்தரசே நாண நடத்தரசே என் உரிமை நாயகனே என் உரிமை நாயகனே என்று உணர்ந்து உணர்ந்து ஏத்துதுமின் வம்மின் ஏத்துதுமின் வம்மின் உலகீர். ஏன் உரைக்கின்றேன்? இரக்கத்தால் உரைக்கின்றேன். நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தந்த வார்த்தை அப்படின்றார். என்ன சொல்றார்? வாங்க ஏத்துங்க அப்படின்னு சொல்றார். யாரு? வள்ளல் பெருமான். அப்ப இந்த பிறவி எத்தனையோ பிறவி எடுத்திருக்கிறோம். இந்த பிறவியில மட்டும்தான் நாம் இறைநிலையை உணர முடியும், இறைநிலையை அடைய முடியும், முன் செய்த தீவினையை அறுக்க முடியும். இதுக்காக நாம் விட்டுட்டு வீட்டை விட்டுட்டு காட்டை விட்டுட்டு எங்கேயும் செல்ல வேண்டியதில்லை. நம்ம பணியை செய்துக்கிட்டே இருக்கணும். சரணகமல் ஆலயத்தை அரணிமிட நேரம் மட்டில் அப்படின்னா, சரணகமல் ஆலயத்தை அரணிமிட நேரம் மட்டில் அப்படி நீங்கள் எந்த நேரமும் இந்த இடத்துல நினச்சிக்கிட்டே நீ உன் வேலையை செய்யலாம். வண்டியில் போகலையே நினச்சிமா, ஆனால் நினச்சிக்கிட்டே நீங்கள் அதிலே போயிடாதீங்க. அப்படி நினச்சோமா அது அங்கே ஆடிக்கிட்டே இருக்கும். நம்ம மட்டும் எதிர பார்த்து போகணும். இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம அக்கம் பக்கம் பார்த்து போகணும். அக்கம் பக்கம் பார்க்காதே, யாரிடமும் பேசாதேன்னு போகணும். வண்டியில் போகிறோம்னா யார்கிட்டையும் பேசக்கூடாது, பக்கத்தில் வரவங்ககிட்ட வந்தால் போச்சு. அதனால் நம்முடைய சிந்தனையை இங்கே ஏற்றுங்கள் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இறைநிலையை அடைவது ரொம்ப மிக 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 எளிது. இந்த ரெண்டு முகால காற்று இழுத்து அந்த காத்தானது உள்நாக்கு பின்பக்கம் போகும்போது இந்த மோதிரம் இருக்குல்ல, தாய்மார்கள் காது க காலில் போட்டுருக்காங்களே மெட்டி, சின்ன மோதிரம், அந்த மாதிரி ஒரு வெள்ளை வளையமானது அது உள்ளே சென்று பெருமூளைக்கும் சிறுமூளைக்கும் நடுவிலே போயிட்டு முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரத்துக்கு போவது போல பாவனை செய்யணும். அது எவ்வளோ? ஒரு ரெண்டு செகண்டு. ரெண்டு செகண்டில் மீண்டும் அந்த வெள்ளை வளையமானது மூலாதாரத்திலிருந்து மேலே எழும்பி உச்சிக்கு வந்து மூக்கு வழியாக வெளியே வருவதாக பாவனை பண்ண வேண்டும். உடனே அதை உள்ளே இழுக்க வேண்டும். இழுத்து அது உச்சி வழியாக அது முதுகுத்தண்டு வழியாக போயிட்டு மூலாதாரத்துக்கு போகிறது போகணும். அது எவ்வளோ? ரெண்டு செகண்டு. ஏன்னா ரொம்ப நேரம் நிறுத்துனீங்கன்னு சொன்னால் கார்பன் டை ஆக்சைடு விஷ காற்று அதிகமாக நுரையீரலுக்கு போய் சென்று விடும். இதை வந்து நான் வந்து இதை வந்து செய்து தான் உங்களுக்கு சொல்கிறேன், எடுப்பாக சொல்லலை. நான் செய்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்த பிரச்சனைகளும் சரியாகுது. உடம்புல ஒரு ஒரு பிரச்சனை இருந்தது, அதுவும் சரியாகுது. அதை நான் அனுபவிச்சு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இது ரொம்ப சிம்பிள் தானே. ரெண்டு மூக்கு வழியா காற்று போகுது, அது உள்ளே போயிட்டு உள்ள பின்னால் போகிற மாதிரி நினைக்கணும், அது உச்சிக்கு போகிற மாதிரி நினைக்கணும், முதுகுத்தண்டு வழியாக போகிற மாதிரி நினைக்கணும், மூலாதாரத்துக்கு போகிற மாதிரி நினைக்கணும். அந்த வளையம் மாதிரி இப்படி போயிட்டு இருக்கும். வளையம் வளையம் வளையமாக வெள்ளை வெள்ளை வளையம். இந்த மெட்டி போட்டுருவாங்க தாய்மார்கள், சின்ன விரலில் போட்டிருப்பாங்க. அந்த அளவில் ஒரு வெள்ளை வளையமானது இந்த முதுகுத்தண்டு வழியாக மூலாதாரத்துக்கு செல்லுவதாக நீங்கள் பாவனை செய்ய வேண்டும். இதாங்க. இதை கற்றுக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். இதை யாருமே அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் இதை சரிவர செய்ய மாட்டார்கள் தான் குருமார்கள் சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது பெருசு இல்லைப்பா, செய்ய மாட்டாங்க அப்படின்னு. இதனால எந்த த தப்பும் வராது. காற்றை வேகமாக இழுத்து இழுத்து அடித்தா தான் தப்பு வரும். லைட்டாக ரெண்டு மொதல் வந்து நாடி சுத்தி செஞ்சிடறோம். அதன் பிறகு ரெண்டு காலையும் ஒன்றா சேர்ந்தா நெருப்பு. அந்த நெருப்பு உள்ளே செல்கிறது. எப்படி வளையம் வளையம் வளையமாக செல்கிறது, அது மூலாதாரத்துக்கு செல்கிறது. மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலியை எழுப்புகிறது. இந்த வளையமானது அதுக்கு சூடு கொடுத்து அந்த குண்டலியை மேலே எடுத்து வருகிறது. இதுதாங்க வெரி வெரி சிம்பிளுங்க. ஒரு கஷ்டமும் கிடையாது. இது பஸ்ஸில் போகல செஞ்சு போகலாம். நான் எவ்வளோ பஸ்ஸில் போகிறேன்னா ஒரு மணி நேரம் பயணம் இருக்குன்னா ஒரு ம முக்கால் மணி நேரத்தில் எனக்கு விழிப்பு நிலை வரணும்னு சொல்லிட்டு நான் உட்காருவேன். அந்த இடத்த பார்த்துட்டே போவேன். கரெக்டாக முக்கால் மணி நேரத்தில் அது நம்மளை விழிப்பு நிலைக்கு கொண்டு வந்துடும். அது கரெக்டாக இருக்கும், அது டைமில் கரெக்டாக இருக்கும். ஒரு செகண்ட் கூட அண்ணன் போகாது. நம்ம போகக்கூடிய இடத்துக்கும் முன்னாடியே நம்மளை விழிப்பு நிலைக்கு கொண்டாந்துடும். ஏன்னா கண்டக்டர் வந்து ஏந்திரியா தூங்குறியா அப்படின்னு கேட்காத அளவுக்கு நம்மளை வந்து எழுப்பி விடும் இறையருள். ஆகினால நீங்கள் இறைவன் தான் கடவுள், அவன் ஒளி வடிவமாக இருக்கின்றான். இதை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம மேலே வந்துட்டோம்னு அர்த்தம். முத சிலை வந்து சரிகை கிரிகை, அது முதல்ல முதல் பாயிண்ட். சரிகை கிரிகை யோகம் தவம். தவத்துக்கு வந்துட்டோம். இப்போ தவம் பண்றவங்களாம் மூணாவது வந்துட்டாங்கன்னு அர்த்தம். ஆனால் சிலையே கடவுளாக பாவித்து அதுக்கு அதை செய்கிற இதை செய்கிற அப்படின்னு பேசி அது ஒரு வர்த்தகமாக மாற்றுவது, அது நாம் ஏமாந்து போட்டோம்னு அர்த்தம். அதுக்கு செய்வதை விட நடமாடும் சாமிக்கு படையிலிடுன்னார். அப்பா ஐயா பசி எடுக்குது அப்படின்னு சொல்லுது இல்லை, அது உடனே ஆகாரம் வாங்கி கொடு. யார்கிட்டயே கடன் வாங்கியாவது அதுக்கு ஆகாரம் கொடு. ஏன்னா அந்த தீயை அணை அப்படின்றார். மற்றபடி நீ எதுவும் செய்ய வேணாம். அந்த தீயை அணைக்கும் போது அங்கே இருக்கிறவன் இறைவன். ஒவ்வொரு உயிரிலையும் இறைவன் இருக்கிறான். அனைத்து உயிரிலையும் இறைவன் இருக்கிறான். இறைவன் இல்லாத இடமே இல்லை. இதான் பக்த பிரகலாதன் சொன்னான். தூசில இருக்கிறான், துரும்பிலையும் இருக்கிறான், நான் பேசும் பேச்சிலையும் இருக்கிறான், உன்னுள்ளே இருக்கிறான், என்னுள்ளே இருக்கிறான், எங்கும் நிறைஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னான். யாரு? பிரகலாதன். அதுபோல கடவுள் எங்கும் நிறைந்திருக்கிறார். இந்த பூமி அண்ட சராசரமும் இருக்கிறார். பதினஞ்சு கிலோமீட்டர் அண்ணாண்ட அமுத காத்து இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் நாம் சூட்ச உடலோட சுத்து வலிக்கு போகலாம், சுத்து வலிக்கு போயிட்டு வரலாம். தவம் அதிகமாக அதிகமாக சுத்து வலிக்கு போகலாம். ஆகினால உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடற்பற தவிக்கும் அரிசிவ மருந்தேனர். நம்ம உயிரோட வருது இல்லை, நம்ம போன ஜென்மத்தில் ஒரு தவறு செஞ்சு ஒரு நோய் வந்திருக்கும். அந்த நோய் குணமாகாது போயிருக்கும். அந்த நோய் நம்ம உயிரோட வருமா, நம்ம உயிர் கூட ஒட்டிட்டு வருமா. உயிர்ப்பிணியை தீர்க்கணும்னு சொன்னால் மெடிடேஷன் தான், அதுக்கு மருந்தே கிடையாது. இதை தெரிஞ்சுக்கலன்னு சொன்னால் காலம் பூரா மருந்து சாப்பிட்டு இருக்கிற உடம்பும் போயிடும். மருந்துன்னா விருந்தும் மருந்தும் மூணு வேலைன்னாங்க. மூணு வேலையில எந்த மருந்தும் நல்லா ஆகலைன்னு சொன்னால் அந்த வைத்தியர் சரியில்லைன்னு தான் அர்த்தம், நானாக இருந்தாலும். ஏன்னா அந்த அளவுக்கு நம் முன்னோர்கள் வந்து மருந்தெல்லாம் சிலவற்றை சொல்லாமல் போயிட்டாங்க. எந்த மருந்தாக இருந்தாலும் மூணு வேலையில கேட்கணும், இல்லைன்னு சொன்னால் காலம் பூரா மருந்து சாப்பிடணும். அதனால்தான் இந்த உடற்பிணிக்கு மருந்து கொடுத்தால் குணமாகும். மூன்று வேலையில கூட குணமாயிடும். மூணு வேளை சாப்பிட்டா பரவாயில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உயிர்ப்பிணைக்கு மெடிடேஷன் ஒன்று தான், இறைவனை மட்டும்தான் தவ ஞானிகளால் குணப்படுத்த முடியும். தவத்தில் அதிகமாக இருக்கிறாருன்னா அவருக்கு போய் உழவர பணி செய்யணும், அவருக்கு தண்ணி கொடுக்கணும், துணி துவைச்சு கொடுக்கணும், அவருக்கு உடம்பை பிடிச்சி விடணும், இப்படிலாம் செஞ்சோம்னா அது தானாக வெளியிடும். அவங்க போக முடியாது நம்ம. அதனால் காலையில் பத்து நிமிஷம், மத்தியானம் பத்து நிமிஷம், இரவு பத்து நிமிஷம் அப்படியே உட்காருங்க. வேறு ஒன்றும் கிடையாது. தனியாக ஒரு இடத்துல உட்காந்து அப்படி வந்தீங்கன்னா அப்படி இருந்தீங்கன்னா இப்போ நமக்கு அதிக டென்ஷன், பிபி அதுன்றாங்க, லோ பிபின்றாங்க, அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
பத்து நிமிஷம் நீங்கள் இப்படி உட்காந்துட்டு வந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக அப்படியே இன்னும் சத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சத்தான பொருளை நாம் நினைக்கிறோம். சத்தான பொருளை நினைப்பதாலே சத்தாக இருக்கிறோம். சத்து சித்து ஆனந்தம்னாங்க. சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்தம்னாங்க. அதான். அதனாலே எனக்கு தெரிந்தவற்றை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதிலே நல்லவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மற்றதை விட்டு விடுங்கள். நான் சொல்றதில் நல்லதை மட்டும் எடுத்துங்க என்று தங்களுக்கு இதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்னை விட பெரிய ஞானிகள் தமிழ் புலவர்கள்லாம் நீங்கள் இருக்கிறீங்க, நாங்கள்லாம் சும்மா. அதனால் கற்றது கையளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. கையளவு கூட கிடையாது, நான் கற்றது ஒரு கடுகளவு, ஒரு கடுகுல அரை அரைக்கடுக்காக தான் இருக்கும். அதனால் இதில் குற்றங்களை தவிர்த்து நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.